சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கிரவுண்டன் A13 நெடுஞ்சாலையில் வாகன விபத்து, மூவர் காயம். நியூசாட்டல் தபால் அலுவலகத்தில் கொள்ளை, குற்றவாளிகள் பிரான்ஸ் தப்பியோட்டம். சர்க்கரை பானங்களுக்கு எதிராக சுவிட்சர்லாந்து MP போராட்டம். ஆர்காவ் கண்டோனில் போலீசாரிடமிருந்து தப்பியோடிய 23 வயது கைதி சூரிச்சில் கைது. லவுசானில் ஒவ்வொரு கட்டிடத்தின் முன்பும் இயற்கை காய்கறி தோட்டங்கள் அமைக்க புதிய திட்டம்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07. தொடர்பென விரிவான செய்திகள். செவ்வாய்க்கிழமை மாலை கிரவுண்டன் கண்டோனின் மெசோகோவில் உள்ள A13 நெடுஞ்சாலையில் இரு கார்கள் மோதிய விபத்தில் மூவர் காயமடைந்தனர். அவர்களில் சிலர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகினர். 59 வயது பெண் ஒருவர் தெற்கு நோக்கி காரோட்டிச் சென்றபோது எதிர் திசையில் வந்த 23 வயது இளைஞரின் காருடன் மோதினார். மாலை 5:30 மணிக்கு பிறகு பெண் ஓட்டுநர் எதிர்ப்புற பாதையில் சென்றதால் எதிரே வந்த காருடன் நேருக்கு நேர் மோதல் ஏற்பட்டது. இதில் 23 வயது ஓட்டுநருக்கு காலில் கடுமையான காயம் ஏற்பட்டது. அவர் ஆல்பைன் ஏர் ஆம்புலன்ஸ் AP3 மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். 59 வயது பெண் ஓட்டுநர் செவிசியோ ஆம்புலன்சா மோசானோ குழுவினரால் முதலுதவி பெற்று பெலின்சோனாவில் உள்ள சான் ஜியோவானி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். வடக்கு நோக்கி சென்ற காரில் பயணித்த 23 வயது பெண் பயணி ஏர்பேக்கால் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். மீட்பு வாகன அகற்றல் மற்றும் விபத்து விசாரணைக்காக 5 மணி நேரம் நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் கார்கள் மற்றும் சரக்கு வாகனங்களுக்கு கேன்டோனல் வீதி வழியாக மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. கனரக வாகனங்கள் கோத்தாட் வழித்தடத்துக்கு மாற்றப்பட்டன. விபத்து நடைபெற்ற இடத்தில் மருத்துவர், கிராபூண்டன் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மற்றும் பணி முடிந்த இரு காவலர்கள் உதவிக்கு இருந்தனர். விபத்துக்கான காரணத்தை கிராபூண்டன் கேன்டோனல் காவல்துறை விசாரித்து வருகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டில் ஒவ்வொரு குடிமகனும் தினமும் சராசரியாக 100 கிராம் சர்க்கரையை உட்கொள்கிறார் என்று தரவுகள் காட்டுகின்றன. இது உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைக்கும் அளவை விட 2 மடங்கு அதிகமாகும். அதிகப்படியான சர்க்கரை உட்கொள்வது உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோய்க்கு வழிவகுக்கும் என்பதால் பசுமை கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மானுவேலா வைசெல்ட் 100 மில்லி லிட்டருக்கு 5 கிராம் சேர்க்கப்பட்ட சர்க்கரை என்ற உச்சவரம்பை சட்டத்தில் சேர்க்குமாறு கூட்டாட்சி மன்றத்துக்கு ஒரு மனுவை சமர்ப்பித்தார். மிக்ரோஸ் மற்றும் கோப் போன்ற சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் நெஸ்லே மற்றும் கொக்கா கோலா போன்ற உற்பத்தியாளர்கள் ஏற்கனவே தங்கள் சில பொருட்களில் சர்க்கரை அளவை குறைத்துள்ளனர். இருப்பினும் கூட்டாட்சி மன்றம் 2028ஆம் ஆண்டுக்குள் மேலும் 10% சர்க்கரை குறைப்பை இலக்காக கொண்டுள்ளது. கூடுதலாக சமீபத்தில் பல குழந்தை மருத்துவ அமைப்புகள் குழந்தைகளின் உடல் பருமனை எதிர்க்க சர்க்கரை வரி மற்றும் விளம்பர கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளன. கடந்த ஜூன் மாதம் சுவிட்சர்லாந்து மத்திய வங்கி தனது முக்கிய வட்டி விகிதத்தை 0.25% 0% குறைத்தது. இந்த முடிவு நாட்டின் பொருளாதாரத்தில் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதார நிலைமைகளை சமநிலைப்படுத்தவும் எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த வட்டி வீத குறைப்பு சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அவர்களின் சேமிப்பில் கிடைக்கும் வருமானம் கணிசமாக குறைந்துள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்து வங்கிகளில் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் சராசரியாக 0.18% வட்டி வீதத்தை மட்டுமே பெறுகின்றனர். இவ்வாறு மணிலேண்ட் என்ற நுகர்வோர் தளம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தகவல் சுவிட்சர்லாந்து வங்கிகளில் உள்ள 150 சேமிப்பு கணக்குகளை பகுப்பாய்வு செய்து கிடைக்கப்பெற்ற முடிவாகும். இந்த குறைந்த வட்டி வீதம் சேமிப்பாளர்களுக்கு தங்கள் பணத்துக்கு குறைவான வருமானத்தை அளிக்கிறது. இது நீண்டகால சேமிப்பு திட்டங்களுக்கு சவாலாக உள்ளது. ஆயினும் வங்கிகளுக்கிடையே வட்டி வீதங்களில் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் உள்ளன. சில வங்கிகள் மற்றவற்றை விட உயர்ந்த வட்டி வீதங்களை வழங்குகின்றன. இது வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேமிப்பு விருப்பங்களை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை அளிக்கிறது. உதாரணமாக, சில சிறிய அல்லது ஆன்லைன் அடிப்படையிலான வங்கிகள் பாரம்பரிய பெரிய வங்கிகளை விட சற்று அதிக வட்டி வீதங்களை வழங்கலாம். எனவே சேமிப்பாளர்கள் தங்கள் பணத்தை வைப்பதற்கு முன் வெவ்வேறு வங்கிகளின் வட்டி வீதங்களை ஒப்பிட்டு ஆராய வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது.
நியூசாட்டல் காவல்துறையின் திங்கட்கிழமை அறிக்கையின்படி தபால் அலுவலகத்தில் நடந்த கொள்ளையை தொடர்ந்து குற்றவாளிகள் திருடிய பணத்துடன் வாகனத்தில் பிரான்ஸ் எல்லை நோக்கி தப்பியோடியுள்ளனர். இதைத் தொடர்ந்து கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகத்தின் ஆதரவோடு உடனடியாக பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட வெடிப்பு தபால் அலுவலக கட்டிடத்தை சேதப்படுத்தியதோடு எதிரே உள்ள கட்டிடத்தின் ஜன்னல்களையும் உடைத்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அருகிலுள்ள கட்டிடத்தில் வசிக்கும் சுமார் 15 குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். கண்டோனல் காவல்துறையின் வெடிகுண்டு செயலிழப்பு குழு குற்றவாளிகள் விட்டுச் சென்ற வெடிகுண்டு சாதனத்தை பாதுகாப்பாக செயலிழக்கச் செய்தது. இந்த மீட்பு நடவடிக்கையில் நியூசாட்டல் காவல்துறையின் பல ரோந்து குழுக்கள், குற்ற விசாரணை துறையின் விசாரணையாளர்கள் மற்றும் குவையைச் சேர்ந்த 5 தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டதால் இந்த வழக்கு கூட்டாட்சி அதிகாரிகளின் அதிகார வரம்புக்கு உட்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
கடந்த 22ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணி முதல் 23ஆம் திகதி புதன்கிழமை காலை 6:45 மணி வரையிலான காலகட்டத்தில் சுவிட்சர்லாந்தின் ஸ்காட்டோஃப் பகுதியில் உள்ள உம்ஃபாருங் ஸ்ட்ராசே மற்றும் ரோஸ்கிசன் ஸ்ட்ராசே வீதிகளில் அமைந்துள்ள 6 அலுவலகங்கள் மற்றும் வணிக இடங்களில் உடைப்பு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் இந்த இடங்களுக்குள் அத்துமீறி நுழைந்து ஆயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவங்கள் உள்ளூர் வணிகங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இதனைத் தொடர்ந்து கண்டோனல் காவல்துறை இந்த கொள்ளைகளை விசாரித்து வருகிறது. அத்தோடு குற்றவாளிகளை கண்டறிய பொதுமக்களிடமிருந்து சாட்சிகளின் தகவல்களையும் கோரியுள்ளது. இந்த சம்பவங்களை பற்றி ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். What canton தலைநகரமான லவுசானின் நகராட்சி சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதற்காக புதிய மற்றும் லட்சிய இலக்குகளை அறிவித்துள்ளது. நகரத்தில் நகர தோட்டங்கள் எண்ணிக்கையை கணிசமாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் லவுசா நகரில் உள்ள ஒவ்வொரு கட்டடத்தின் அடிவாரத்திலும் ஒரு இயற்கை காய்கறி தோட்டத்தை அமைக்கப்பட வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இது நகரத்தை பசுமையாகவும் நிலைத்தன்மையோடும் மாற்றுவதற்கு ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது. இந்த இலக்கை அடைய நகராட்சி பக்கெட் தோட்டங்கள், நகரப் பகுதியில் சிறிய அளவில் தாவரங்கள் மற்றும் பசுமையை உள்ளடக்கிய தோட்டங்கள் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளது. மேலும் கல்வி நோக்கத்துக்கான காய்கறி தோட்டங்கள் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இயற்கை விவசாயம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளன. இது தவிர கூடுதல் நகர காய்கறி தோட்டங்கள் நகரவாசிகளுக்கு புதிய இயற்கை காய்கறிகளை உற்பத்தி செய்யும் வகையில் அமைக்கப்படும். இந்த திட்டமானது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் உள்ளூர் உணவு உற்பத்தியை ஊக்குவிக்கும் முயற்சியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை ஆர்காவ் கண்டோனில் உள்ள பேடன் காவல் நிலையத்தின் முன்பு சிறை வாகனத்தில் ஏற்றுவதற்கு முன் தப்பியோடிய 23 வயது அல்பேனிய இளைஞர் மீண்டும் காவலில் சிக்கியுள்ளார். ஆர்காவ் கண்டோனல் காவல்துறை விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு 24ஆம் திகதி சூரிச்சில் அவரை கைது செய்ததாக அறிவித்துள்ளது. மதியம் 12 மணியளவில் சாதாரண உடையிலிருந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த இளைஞரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட போது அவரது கைகளில் கைவிலங்குகள் இருந்த போதிலும் அவற்றை இணைத்திருந்த சங்கிலி வெட்டப்பட்டிருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதே சமயத்தில் அதே பகுதியில் 41 வயதுடைய மற்றொரு அல்பேனியரும் கைது செய்யப்பட்டார். இவர் தப்பியோட்டத்துக்கு முந்தைய நாள் சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்து இந்த தப்பியோட்டத்துக்கு உடந்தையாக இருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறார். தற்போது இருவரும் ஆக்காவில் உள்ள தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சூரிச் விமான நிலையம் பாதுகாப்பு தரவரிசையில் லைப்சிக் மற்றும் மூனிச் விமான நிலையங்களுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஜெனீவா 26வது இடத்தையும் பாசல் 30வது இடத்தையும் பெற்றன. மதிப்பீடு செய்யப்பட்ட மிகப்பெரிய விமான நிலையமான பிராங்க்ஃபர்ட் 14வது இடத்தையும் புதிதாக திறக்கப்பட்ட பெர்லின் பிராண்டன்பர்க் தலைநகர விமான நிலையம் 15வது இடத்தையும் பெற்றுள்ளன. வடக்கு ஜெர்மனியில் உள்ள லூபெக் விமான நிலையம் இந்த தரவரிசையில் கடைசி இடத்தை பிடித்தது. ஜெர்மன் விமானிகள் சங்கமான வெரேனிகுங் காக்பேட் 1978 முதல் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச பாதுகாப்பு தரங்களின் அடிப்படையில் ஜெர்மன் விமான நிலையங்களை மதிப்பீடு செய்து வருகிறது. இந்த ஆண்டு முதன்முறையாக சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் மற்றும் எடல்வைஸ் நிறுவனங்களின் தொழில்முறை விமானிகள் சங்கமான ஏரோபஸ் உறுப்பினர்கள் இந்த திட்டக்குழுவில் இணைந்துள்ளனர். இதனை ஏரோபஸ் புதன்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள விமான நிலையங்களில் தினசரி சம்பவங்கள் சிறிய பிரச்சினைகள் முதல் கடுமையான விபத்துகள் வரை நிகழ்கின்றன. குறிப்பாக அனுமதியின்றி ஓடுபாதைகளில் நுழைவது, ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. ஏரோபேஸின் கூற்றுப்படி பாதுகாப்பு தொடர்பான சம்பவங்கள் பல உயிரிழப்புகளுடன் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். 2001ஆம் ஆண்டு மிலன் லினெட் விமான நிலையத்தில் இரு விமானங்கள் தரையில் மோதிய விபத்தில் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தமை இதற்கு ஓர் உதாரணமாகும். அப்போது டாக்ஸி வேக்கள் வழியாக செல்லும் வழிகாட்டி பலகைகள் உத்தியோகபூர்வ வழிகாட்டுதல்களுக்கு இணங்கவில்லை. சூரிச், ஜெனீவா மற்றும் பேசல் ஆகிய 3 சுவிஸ் தேசிய விமான நிலையங்களின் பாதுகாப்பு மதிப்பீட்டை ஆண்டுதோறும் தொடர்ந்து மேற்கொள்ளவும் ஜெர்மன் காக்பீட் சங்கம் ஏற்பாடு செய்யும் விமான நிலைய சோதனையில் தவறாமல் பங்கேற்கவும் ஏரோபேஸ் திட்டமிட்டுள்ளது. விமானிகளின் பார்வையில் பாதுகாப்பு திறன்களை உறுதிப்படுத்துவதே இதன் நோக்கமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.